வபரகாத்துஹு. அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். இன்னல் ஹம்துலில்லாஹ் இன்னல் ஹம்துலில்லாஹ் நஹ்மதுஹு வ நஸ்தஈனுஹு வ நஸ்தக்ஃபிருஹு வ நஊது பில்லாஹி மின் ஷுரூரி அன்ஃபுஸினா வ மின் சய்யிஆத்தி அஅமாலினா. மன் யஹ்திஹில்லாஹு ஃபலா முதில்ல லஹு வ மன் யுத்லில் ஃபலா ஹாதிய லஹு. அஷ்ஹது அன் லா இலாஹ இல்லல்லாஹ் வஹ்தஹு லா ஷரீக லஹு வ அஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு. அம்மா பஅத். யா அய்யுஹல்லதீன ஆமனூ இத்தகுல்லாஹ ஹக்க துகாத்திஹி வ லா தமூதுன்ன இல்லா வ அன்தும் முஸ்லிமூன். யா அய்யுஹன் நாஸ் யா அய்யுஹன் நாஸ் இத்தகு ரப்பக்கும் அல்லதீ கலகக்கும் மின் நஃப்ஸின் வாஹிதா வ கலக மின்ஹா ஸௌஜஹா வ பஸ்ஸ மின்ஹுமா ரிஜாலன் கஸீரன் வ நிசாஆ. வத்தகுல்லாஹ அல்லதீ தஸஅலூன பிஹி வல் அர்ஹாம் இன்னல்லாஹ கான அலைக்கும் ரகீபா. யா அய்யுஹல்லதீன ஆமனூ இத்தகுல்லாஹ வகூலு கௌலன் சதீதா. யுஸ்லிஹ் லக்கும் அஅமாலக்கும் யக்ஃபிர் லக்கும் துனூபக்கும் வ மன் யுத்தில்லாஹ வ ரசூலஹு ஃபகத் ஃபாஸ ஃபௌஸன் அலீமா. ஃபஇன்ன அஸ்தகல் ஹதீஸு கிதாபுல்லாஹ் வ அஹ்ஸனல் ஹதி ஹதி முஹம்மதின் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வ சர்ல் உமுரி முஹதஸாத்துஹா வ குல்ல முஹதஸத்தின் பித்ஆ வ குல்ல பித்அத்தின் லலாலா வ குல்ல லலாலத்தின் ஃபின்னார். நிச்சயமாக எல்லா புகழும் அல்லாஹ்வுக்கே. அவனையே நாம் போற்றி புகழ்கிறோம், அவனிடமே நாம் உதவியும் தேடுகிறோம். நம்முடைய மன இச்சைகளின் கெடுதிகளை விட்டும் நம்முடைய தீமைகளை தீமைகளை விட்டும் அல்லாஹ்விடம் பாதுகாவல் தேடுகிறோம். யாருக்கு அல்லாஹ் நேர் வழி காட்டினானோ அவரை வழிகெடுப்பவர் யாரும் இல்லை. யாரை அல்லாஹ் வழிகேட்டில் விட்டு விடுகிறானோ அவர்கள் நேர் வழி செலுத்துவோர் யாரும் இல்லை. இன்னும் நான் சாட்சி சொல்கிறேன், அல்லாஹ் தவிர வணக்கத்துக்குரியவன் யாரும் இல்லை, அவன் என்றென்றும் தனித்தவன், அவனுக்கு கூட்டாளி யாரும் இல்லை. மேலும் நான் சாட்சி சொல்கிறேன், முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவனுடைய அவன் அவனுடைய அடியாரும் அவனுடைய தூதரும் ஆவார். நம்பிக்கை கொண்டோரே, அல்லாஹை அஞ்சுகின்ற விதத்தில் அஞ்சுங்கள், நீங்கள் முஸ்லீம்களாக தவிர மரணிக்காதீர்கள்.
மனிதர்களே, உங்களை ஒரே ஒருவரிலிருந்து படைத்த உங்கள் இறைவனை அஞ்சுங்கள். அவர்களிருந்து அவரது துணையை படைத்தான். அவர்களிருந்து ஏராளமான ஆண்களையும் பெண் பெண்களையும் பல்கி பெருகச் செய்தான். எவனை முன்னிறுத்தி ஒருவன் மற்றவர்கள் கோரிக்கை வைப்பீர்களோ அந்த அல்லாஹ்வை அஞ்சுங்கள். உறவினர்கள் விஷயத்தில் அஞ்சிக் கொள்ளுங்கள். அல்லாஹ் உங்களை கண்காணிப்பவனாக இருக்கின்றான். நம்பிக்கை கொண்டோரை அல்லாஹ் அஞ்சுங்கள். நேர்மையான சொல்லியை கூறுங்கள். அவன் உங்களுக்காக உங்களின் செயல்களை சீராக்குவான். உங்களுக்காக உங்கள் பாவங்களை மன்னிப்பான். அல்லாஹுக்கும் அவன் தூதருக்கும் கட்டுப்பட்டவர் மகத்தான வெற்றி பெற்று விட்டார். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், செய்திகள் மிக உண்மையானது அல்லாஹ்வுடைய வேதமாகும். நடைமுறையில் மிகவும் சிறந்தது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய நடைமுறையாகும். காரியங்கள் தீதுமே மார்க்கம் என்ற பெயரில் புதிதாக உருவானவையாகும். புதிதாக உருவாகக்கூடிய அனைத்தும் ஃபிதத்துலாகும். ஒவ்வொரு ஃபிதத்தும் வழிகேடாகும். ஒவ்வொரு வழிகேடும் நரகத்தில் கொண்டு போய் சேர்க்கும். நீங்கள் அறிந்தால் இந்த நவீன உலகத்தில் தர்கா வழிபாடு உங்களை நரகத்தில் கொண்டு போய் சேர்க்கும் என்பதை தெரிந்து கொள்ளுங்கள். அதுதான் பாரதூரமான ஒரு விஷயம். அதனால் அந்த தர்கா வழிபாட்டிலிருந்து ஜியாரத் என்ற பெயரில் போய் சிக்கி கொள்ளாதீர்கள். ஜியாரத் என்றால் என்னவென்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வழிமுறையில் சொல்லியிருக்கிறார், நடந்து காட்டியிருக்கிறார். அதை கொண்டு நீங்கள் மேன்மைப்படுத்திக் கொள்ளுங்கள். ரோஹித் தேவ் வாங்க, ஹலோ, நல்லா இருக்கீங்களா? ஆகையால் பெரியவர்கள் சொல்கிறார்கள், உலமார்க்க உலமாக்கள் சொல்கிறார்கள், பட்டம் படித்தவர்கள் சொல்கிறார்கள், பெற்றவர்கள் சொல்கிறார்கள், சொந்த பந்தம் சொல்கிறது என்று தர்காவுக்கு போய் நீங்கள் ஒருபோதும் உங்களை அழைத்து கொள்ளாதீர்கள், நரகத்திற்கு நீங்களே முன்பதிவு செய்து கொள்ளாதீர்கள் என்று சொல்லக்கொள்ள ஆசைப்படுகிறேன். ஜியாரத் என்றால் என்ன என்பதை போய் பார்த்து தெரிந்து கொள்ளுங்கள். பின்னாடி பேக்ரவுண்டு ஸ்கோரில் ஒரு அக்கா பேசுவாங்க. அப்படியா? அவங்க என்னுடைய மனைவி. அவங்க தமிழ்நாட்டிலேருந்து நேரலை போடுவாங்க. நான் வந்து கத்தார்லேருந்து நேரலை போடுறேன். அவ்வளோதான், வேறு ஒன்றும் இல்லை.
நம்ம வந்து குர்ஆன் கூறும் அறிவியல் சான்றுகள், குர்ஆனில் இருக்கிற அறிவியல் சான்றுகளை பற்றி பார்த்துக்கிட்டு இருக்கோம். சரியா? அதில் இன்றைக்கி என்ன தலைப்புன்னா, நிறையா போயிடுச்சோ. இஸ்லாம் கூறும் சார்பியல் கோட்பாடு. ரோஹித் தேவ், அப்படியா? கத்தாரில் தான். நானும் கத்தாரில் தான். பிளாட்டின் அல் மன்சூரா ஐவா ரொம்ப ஒர்க்கிங் இன் அல் வக்ரா, மிகச்சிறப்பு. நான் அடிக்கடி வந்து மன்சூராவுக்கு வருவேன். அதேமாரி அல் வக்ராவில் வந்து என்னோடய நண்பர் வேலை பார்த்துட்ருக்காரு. அடிக்கடி டெலிவரி அந்த பக்கம் தான் வருவேன். கத்தாரை ஃபுல்லாக நான் சுற்றிக்கிட்டு தான் இருக்கேன். இன்ஷா அல்லாஹ் டைம் கிடைத்தால் கண்டிப்பான முறையில் உங்களை நான் சந்திக்கிறேன். பிரச்சனை இல்லை. நான் அல் அஜீசியா என்ற விலாஜுக்கு பக்கத்தில் இருக்கிற ஊரில் தான் இருக்கேன். ஸ்கூட்டர் அல் ஃபார் ஆல்ங்கிற ஸ்கூட்டர் தெரியுமா உங்களுக்கு? ஃபார் ஆல் எலக்ட்ரிக்கல் ஸ்கூட்டர், அந்த கம்பெனியில் தான் ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்கேன் டிரைவராக. நான் கார்பெட் சென்டர் தெரியும், ஃபார் ஆல் தெரியுமா? அப்போ ரொம்ப ச சுலபமாக போச்சு. அங்கே தான் நான் இருக்கேன். எப்போ வந்தாலும் என்னை பார்க்கலாம். இல்லை நீங்கள் மன்சூராவில் எங்கே எப்போ இருந்தீங்கனாலும் எனக்கு ஃபோன் பண்ணி சொன்னீங்கன்னா நான் எப்போதுமே ரவுண்ட் அடிச்சுக்கிட்டே இருப்பேன். மன்சூராவில் தான் என்னுடைய ஸ்டாஃப் அங்கே தான் இருக்காப்புல. அடிக்கடி நாங்கள் எடுக்க வருவோம், விட வருவோம், அப்படியே வரலாம். அதேமாரி மன்சூரில் தான் என்னோடய இன்னொரு ஃப்ரெண்டு, ஸ்ரீலங்கா ஃப்ரெண்டு இருக்காப்புல, அந்த மும்தசா பார்க்கு பக்கத்தில். அப்போ அடிக்கடி அங்கே வரலாம், அங்கேயும் வந்து பார்க்கலாம். பார்க்கணும்னு நினைத்தால் சொல்லுங்கள், வந்து பார்க்குறேன், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ரோஹித் தேவ், இஸ்லாம் கூறும் சார்பியல் கோட்பாடு. இந்த நேரலை வந்து இறைவனின் பாதை காலையில் தொழுதுட்டு கொஞ்சம் பயான் பண்ணுவேன். அதனால் மெசேஜ் படிக்கிறது ரொம்ப கஷ்டம். மும்தசா டாக்ஸி ஹோட்டல் தெரியுமா? மும்தசா டாக்ஸி ஹோட்டல், ஆமாம் சொல்லுங்கள். கேள்விப்பட்ட மாதிரி தான் இருக்குது, பார்த்த மாதிரி தான் இருக்குது. வாங்க மதுபாலன் அண்ணா, அலைக்கும் சலாம் வரஹ்மத்துல்லாஹ் வரகாத்துக்கு.
அல் ஹலீல் பார்க் பக்கம். அப்படியா? ரவுதாத் அல் ஹலி ஹைல் பார்க் பக்கமா? பிரச்சனை இல்லை, இங்கே தானே இருக்கீங்க, பார்த்துடலாம், பிரச்சனை இல்லை இன்ஷா அல்லாஹ். என் நம்பரை குறிச்சிக்கங்க, double six double five nine one eight four, double six double five nine one eight four, double six double five nine one eight four. இதுதான் என்னோடய கம்பெனி நம்பரு. நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணிங்கன்னா வந்துடும், கவலைப்படாதீங்க. மெசேஜ் இது லொக்கேஷன் அனுப்பி வைங்க. நான் படிக்க ஆரம்பிக்கிறேன், டைம் இல்லை. நான் வந்து தூங்குனதே ரெண்டு மணிக்கு தான், பன்னெண்டு மணி பன்னெண்டரை ஆயிடுச்சு. ரெண்டே முக்காலுக்கெல்லாம் எழுந்திரிச்சு இரவு நேரம் தொழுகு தொழுதுட்டு, அதோட ஃபஜருக்கு போய் காலை நேரம் தொழுகி தொழுதுட்டு அப்படியே வந்து தூங்காமல் ஒரு பயான் ஒன்று போட்டுட்டு மக்களுக்கு கொஞ்சம் அறிவுரை சொல்லிட்டு அப்படியே போய் படுத்துடலான்னு வந்தேன். அப்படியே படிக்கிறவங்க கேளுங்க. Double six double five nine one eight four கேட்குதா? Double six double five nine one eight four, double six double five nine one eight four. இஸ்லாம் கூறும் சார்பியல் கோட்பாடு. குரானில் எழுபது எழுபதாவது அத்தியாயம் நாலாவது வசனத்தில் ஒரு நாள் ஐம்பதனாயிரம் வருடங்கள் ஒரு நாள் ஐம்பதனாயிரம் வருடங்கள் அளவுடையது என கூறப்படுகிறது. அதாவது ஒரு நாள் ஐம்பதனாயிரம் வருடங்களை வருடங்கள் அளவுடையது என கூறப்படுகின்றது. ஒரு நாள் ஐம்பதனாயிரம் வருடங்களுக்கு, அதாவது பதிமூணு கோடியே இருபத்தைந்து லட்சம் நாட்களுக்கு நிகரானது என்று கூறப்படுவதை சென்ற நூற்றாண்டுக்கு முன் வாழ்ந்தவர்களால் புரிந்து கொண்டிருக்க முடியாது. நாட்கள் என்பது ஒருவரின் பயண வேகத்தை பொறுத்து மாறுபடும் என்பதை ஐன்ஸ்டீன் கண்டுபிடித்து கூறுவதற்கு முன் நாட்கள் என்பது மாறா மாறவே மாறாது நாட்கள் என்பது மாறவே மாறாது என்பதுதான் உலக மக்களின் நம்பிக்கையாக இருந்தது. உதாரணமாக, இந்த பூமியிலிருந்து இருபத்தி ஐந்து வயதுடைய ஒருவரின் ஒருவன் ஒளி வேகத்தில் மேல் நோக்கி பயணம் செய்து கொண்டே இருக்கிறான். ஒளியின் வேகம் வினாடிக்கு சுமார் மூணு லட்சத்தி மூணு லட்சம் கிலோமீட்டர். ஒளியின் வேகம் வினாடிக்கு மூன்று லட்சம் கிலோமீட்டர். பூமியில் ஐம்பது ஆண்டுகள் கடந்த பிறகு அவன் திரும்பி வந்தால் அவனுடைய வயதுடையவர்கள் பலர் இறந்திருப்பார்கள், எஞ்சியிருப்பார்கள் எழுபத்தைந்து வயதுடையவர்களாக இருப்பார்கள். ஆனால் ஒளி வேகத்தில் பயணம் செய்து கொண்டே இருந்தவன் இருபத்தைந்து வயது வாலிபனாகவே திரும்பி வருவான். இது இவனுடைய நவீன உலகில் வாழும் மேதைகளில் பலருக்கே புரிந்து கொள்ள சிரமமாக இருந்தாலும் உண்மை இதுதான். ரிலேட்டிவிட்டி எனும் சார்பியல் கோட்பாட்டை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐந்தாம் ஆண்டுதான் ஐன்ஸ்டீன் கண்டுபிடித்தார். எழுத படிக்க தெரியாத முஹம்மது நபி பதினான்கு நூற்றாண்டுகளுக்கு முன்பு இதை கூறி இரு இருக்கிறார்கள் என்றால் அன்றைக்கு இருந்த அறிவியலை அன்றைக்கு இருந்த அறிவை கொண்டு இதை கூறியிருக்க முடியாது. இந்த உண்மை அன்று எந்த மனிதனுக்கும் தெரிந்திருக்க முடியாது. அல்லாஹ் ஒருவனுக்கு மட்டும்தான் தெரிந்திருந்தது. எனவே அல்லாஹ்வின் புறத்திலிருந்து தான் முஹம்மது நபி இந்த செய்தியை பெற்றிருப்பார்கள் என்பது இதன் மூலம் உறுதியாகின்றது. இருபத்தி ரெண்டாவது அத்தியாயம் நாற்பத்தி ஏழாவது வசனம், பன்னெண்டு முப்பத்தி ரெண்டாவது அத்தியாயம் ஐந்தாவது வசனம் ஆகிய வசனங்களில் இறைவன் ஒரு நாள் உங்கள் நாட்களில் ஆயிரம் வருடங்கள் அளவுடையது என கூறப்படுகிறது. ஆனால் எழுபதாவது அத்தியாயம் நாலாவது வசனத்தில் ஐம்பதனாயிரம் வருடங்களுக்கு சமமானது என கூறுவது ஏன்? இரண்டுக்கும் முரண்படுகிறது என்று சிலருக்கு சந்தேகம் ஏற்படலாம். ஆயிராயிரம் ஆயிரமும் ஐம்பதனாயிரமும் ஒன்றுக்கொன்று முரண்பட்டது என்பதில் சந்தேகம் இல்லை. ஆனாலும் ஆனால் இரண்டும் வேறு வேறு செய்திகளை கூறும் வசனங்கள் என்பதை விளங்கி கொண்டால் இதில் எந்த முரண்பாடும் இல்லை என்பதை அறிந்து கொள்ளலாம். இவ்விரு வசனங்களில் பயன்படுத்தப்பட்டுள்ள சொற்களை கவனிப்பவர்கள் இரண்டும் தனித்தனியான இரண்டு விஷயங்கள் என்பதை விளங்கிக் கொள்வர்.
பூமிக்கு வருகின்ற வானவர்கள் வானுலகத்துக்கு மேலேறிச் செல்லும் வேகம் பற்றி எழுபதாவது அத்தியாயம் நாலாவது வசனம் கூறுகிறது. ஒளியால் படைக்கப்பட்ட வானவர்கள் பூமியிலிருந்து இறைவனிடம் மேலேறி செல்லும் வேகம் ஐம்பதனாயிரம் வருடங்களுக்கு நிகராக நிகரான ஒரு நாளின் வேகம் என கூறப்படுகின்றது. அதாவது ஒரு நாளில் அவர்கள் சென்றடைந்த தூரத்தை நீங்கள் அடைவது என்றால் ஐம்பதனாயிரம் ஆண்டுகள் தேவைப்படும். அதாவது ஒரு கோடியே எண்பத்தி ரெண்டு லட்சத்தி ஐம்பதனாயிரம் நாட்கள். அவர்கள் ஒரு வி அவர்கள் ஒரு வினாடியில் சென்றடையும் தூரத்தை நாம் அடைவது என்றால் இருபத்தி ஒரு நாட்கள் தேவைப்படும். அவர்கள் ஒரு ஒரு வினாடிக்கு சென்றாங்க செல்றாங்கன்னா நம்மளுக்கு இருபத்தொரு நாள் நம்ம செலவு பண்ண வேண்டியது இருக்கு, தேவைப்படும். அவ்வளோ வேகமாக அவர்களின் பயணம் அமைந்திருக்கும். வானவர்களின் பயண வேகத்தை எழுபதாவது அத்தியாயம் நாலாவது வசனம் கூறுகிறது. இறைவன் பிறப்பிக்கும் கட்டளை பூமியை அடைவது மீண்டும் திரும்பிச் செல்வதற்கான வேகத்தை முப்பத்தி ரெண்டாவது அத்தியாயம் ஐந்தாவது வசனம் குறிப்பிடுகிறது. இறைவன் ஒவ்வொரு வினாடியும் கோடிக்கணக்கான கட்டளைகளை பிறப்பிக்கிறான். உலகில் நடக்கும் எந்த காரியமானாலும் அவனது கட்டளைப்படியே நடக்கின்றன. இவ்வாறு பிறப்பிக்கப்படும் கட்டளைகள் பூமியை அடைந்து மீண்டும் இறைவனை சென்றடையும் வேகம் பற்றி இவ்வசனம் கூறுகிறது. இருபத்தி ரெண்டாவது அத்தியாயம் நாற்பத்தி ஏழாவது வசனமும் கட்டளைகளின் வேகத்தையே குறிப்பிடுகின்றது. இறைவன் இருக்கின்றான் என்றால் அவனை ஏற்காத எங்கள் மீது வேதனை இற இறக்கட்டுமே என்று நபிமார்களின் எதிரிகள் கேட்டனர். இதற்கான கட்டளை நான் பிறப்பித்து விட்டால் அது ஆயிரம் ஆண்டுக்கு நிகரான ஒரு நாளில் வேகத்தில் விரைவாக வந்து சேர்ந்து விடும் என்று இருபத்தி ரெண்டாவது அத்தியாயம் நாற்பத்தி ஏழாவது வசனம் கூறுகின்றது. இறைவனின் ஒரு கட்டளை ஒரு நாளில் சென்றடையும் தூரத்தை மனிதன் அடைய ஆயிரம் ஆண்டுகள் அதாவது முப்பத்தி மூன்று லட்சத்தி அறுபத்தி ஐந்தாயிரம் நாட்கள் தேவைப்படும். இறைவனின் கட்டளை ஒரு வினாடியில் செல்லும் தூரத்தை நாம் அடைய நான்கு நாட்களுக்கு மேல் தேவைப்படும். ஒளியின் வேகம்தான் மனிதன் கண்டுபிடித்த வேகங்களிலேயே அதிக வேகமுடையது. எனவேதான் ஒளியால் படைக்கப்பட்ட வானவர்களின் வேகம் கட்டளைகளின் வேகத்தை விட ஐம்பது மடங்கு அதிகமாக உள்ளது. ஆயிரம் ஆண்டுகள் என்பதும் ஐம்பதனாயிரம் ஆண்டுகள் என்பதும் வெவ்வேறு விஷயங்களுக்கான கணக்கு என்பதை புரிந்து கொண்டால் எந்த குழப்பமும் இல்லை. வாங்க ஸ்ரீ மௌலி ஸ்டுடியோ டமான், நல்லா இருக்கீங்களா? இன்ஷா அல்லாஹ் அடுத்த தலைப்பு கரு வளர்ச்சியின் பல்வேறு நிலைகள். இந்த தலைப்பை இன்ஷா அல்லாஹ் நாளை பார்ப்போம். அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்லாஹு லா இலாஹ இல்லா ஹுல் ஹய்யுல் கய்யூம் லா தஹுதுஹு சினத்துன் வலா நௌமுன் லஹு மா ஃபிஸ் ஸமாவாதி வ மா ஃபில் அர்த் மன் தல்லதி யஷ்ஃபஉ இன்தஹு இல்லா பிஇத்னிஹி யஅலமு மா பைன ஐதீஹிம் வ மா கல்ஃபஹும் வலா யுஹீதுன பிஷைஇன் மின் இல்மிஹி இல்லா பிமா வஸிஅ குர்சியுஸ் ஸமாவாதி வல் அர்த் வலா யஉதுஹு ஹிஃப்ஸுஹுமா வ ஹுவல் அலிய்யுல் அஸீம். அல்லாஹ்வை தவிர வணக்கத்துக்குரியவன் யாரும் இல்லை. அவன் என்றென்றும் உயிருடன் இருப்பவன். அவனுக்கு சிறு உறக்கமோ ஆழ்ந்த உறக்கமோ ஏற்படாது. வானங்களில் உள்ளவையும் பூமியில் உள்ளவையும் அவனுக்கே உரியன. அவன் அனுமதித்தால் தவிர அவனிடம் யார்தான் பரிந்து பேச முடியும்? அவர்களுக்கு முன்னேயும் பின்னேயும் உள்ளதை அவன் அறிகிறான். அவன் அறிந்திருப்பவற்றில் எதையும் அவர்கள் அறிய முடியாது. அவன் நாடியதைத் தவிர அவனது இருக்கை வானங்களையும் பூமியையும் உள்ளடக்கும். அவ்விரண்டையும் காப்பது அவனுக்கு சிரமமானதன்று. அவன் உயர்ந்தவன், மகத்துவமிக்கவன். அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். ஆமன ரசூலு பிமா உன்சில இலைஹி மின் ரப்பிஹி வல் முஃமினூன் குல்லுன் ஆமன பில்லாஹி வ மலாயிகத்திஹி குதுபிஹி வ ரசூல் லா நுஃபர்ரிகு பைன அஹதின் மின் ரசூல் வகாலு சமிஅனா வஅதானா குஃப்ரானக ரப்பனா வ இலைக்கல் மஸீர். லா யுகல்லிஃபுல்லாஹு நஃப்ஸன் இல்லா உஸ்அஹா லஹா மா கஸபத் வ அலைஹா மக்தஸபத். ரப்பனா லா துஆகிதுனா நசீனா அவ் அக்தஅனா ரப்பனா வலா தஹ்மில் அலைனா இஸ்ரன் கமா ஹமல்தஹு அலல்லதீன மின் கப்லினா ரப்பனா வலா துஹம்மில்னா மா லா தஹத லனா பிஹி வக்ஃபர்னா வக்ஃபிர் லனா வர்ஹம்னா அன்த மௌலானா ஃபன்சுர்னா அலல் கௌமில் காஃபிரீன். இத்தூதர் முஹம்மத் தமது இறைவனிடமிருந்து தமக்கு அருளப்பட்டதை நம்பினார், நம்பிக்கை கொண்டோரும் இதை நம்பினார்கள். அல்லாஹையும் அவனது வானவர்களையும் அவனது வேதங்களையும் அவனது மலக்குமார்களையும் நபிமார்களையும் அவனது தூதர்களையும் நம்பினார்கள்.
அவனது தூதர்கள் எவருக்கிடையே வேற்றுமை காட்ட மாட்டோம். செவியுற்றோம், கட்டுப்பட்டோம். எங்கள் இறைவா, உனது மன்னிப்பை வேண்டுகிறோம், உன்னிடமே எங்கள் திரும்புதல் உண்டு என கூறுகின்றனர். எவரையும் அவரது சக்திக்குட்பட்டே தவிர அல்லாஹ் சிரமப்படுத்த மாட்டான். அவர் செய்த நன்மை அவருக்குரியது, அவர் செய்த தீமையும் அவருக்குரியது. எங்கள் இறைவா, நாங்கள் மறந்து விட்டாலோ தவறு செய்து விட்டாலோ எங்களை தண்டித்து விடாதே. எங்கள் இறைவா, எங்களுக்கு முன் சென்றோர் மீது சிரமத்தை சுமத்தியது போல் எங்கள் மீது சுமத்தி விடாதே. எங்கள் இறைவா, எங்களுக்கு வலிமை இல்லாத எங்கள் மீது சுமத்தி விடாதே. எங்கள் பிழைகளை பொறுத்து எங்களை மன்னிப்பாயாக, அருள் புரிவாயாக. நீ எங்கள் அதிபதி, உன்னை மறுக்கும் கூட்டத்திற்கு எதிராக எங்களுக்கு நீ உதவுவாயாக என கூறுகின்றனர். அவ்வளோதான். நீங்கள் தொழுகை மூலமும் திக்கர்கள் மூலமும் உங்களை இறைவனிடம் அர்ப்பணித்துக் கொள்ளுங்கள். நன்மையை உங்கள் தீமையை கொடு, தீமையை தடுங்கள். இல்லாதவர்களுக்கு இருப்பவர்கள் கொடுத்து உதவி பண்ணுங்கள். உங்களுடைய தர்மங்களை நீங்கள் செய்யும் அந்த தர்மங்களை பன்மடங்காக்கி கொண்டு பன்மடங்காக உங்களுக்கு பெருக்குகிறான். ஒருபோதும் உங்கள் செல்வம் குறையாது. இல்லாதவர்களுக்கு கொடுத்து உதவி பண்ணுங்கள். ஓ சரியா? அதே போல் நாம் அனைத்து காரியங்களும் இந்த உலகத்தில் செய்வது ஒன்றுதான், ஒன்றுக்காக தான் சொர்க்கம். அந்த உயர்தரமான சொர்க்கம் ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் அடையக்கூடிய நன்மக்களாக உங்களையும் என்னையும் அந்த வல்ல ரஹ்மான் ஆக்கியால் புரிவான் என்று சொல்லி வாஹிருதன் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. மிக்க நன்றி. நாளை சந்திப்போம் இறைவனின் பாதையில். ஆகஸ்ட் பதினேழு ரிட்டர்ன் வருவேன் ஃப்ரம் இந்தியா. நீங்கள் இப்போ இந்தியாவில் இருக்கீங்களா? ஆகஸ்ட் பதினேழாம் தேதி தான் வருவீங்களா? கத்தார் வருவீங்களா இல்லை இங்கேருந்து அங்கே போகிறீங்களா? நீங்கள் இப்போ ஃப்ரம் இந்தியாவில் இருக்கீங்க. நீங்கள் பதினேழாம் தேதி தான் இங்கே வரீங்களா கத்தாருக்கு? லீவில் இருக்கீங்களா? ரொம்ப நன்றி. அப்படியா, மிக்க நன்றி. குடும்பத்துடன் சந்தோஷமாக நாட்களை கழித்துவிட்டு சிறப்பாக வாருங்கள். உங்களுக்கு அந்த இறைவன் அருள் புரிவானாக. ஓகேவா? சஹீதா பானு வாங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு. சஹீதா பானு, நான் நேரலை முடித்து கொண்டு செல்ல இருக்கிறேன். வந்ததுக்கு மிக்க நன்றி. பார்க்க வேண்டும் என்று நினைத்தால் இந்த நேரலையை திரும்பி பார்க்கவும். பல விஷயங்கள் சொல்லியிருக்கிறோம், கேட்டுக்கொள்ளுங்கள். புதிதாக இருந்தால் கேட்டுக்கொள்ளுங்கள், பழையதாக இருந்தால் நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள், மறுபடியும் தெரிந்து கொள்ளுங்கள். இன்ஷா அல்லாஹ். நான் போய் தூங்க போகிறேன். தூங்கி ஒரு சிறு தூக்கத்தை எடுத்துவிட்டு பிறகு முழிப்பு முழி பிறகு விழித்தெழுந்து வேலைகளை செய்ய வேண்டும்.
ஓகே, நான் சென்றடைகிறேன். அனைவருக்கும் நன்றி. இதுவரைக்கும் பொறுமையாக இருந்து பார்த்து கொண்டிருந்த அனைத்து நல்ல உங்கள் உள்ளங்களுக்கும் மிக்க நன்றி. உங்களுக்கு இறைவன் இன்று நாள் நல்லதாக அமையட்டும் என்று பிரார்த்தனை செய்தவனாக உங்களிடம் விடைபெறுகிறேன். நன்றி. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இந்த மொபைல் அப்படியே ஸ்டெக் ஆகிடும்.